டி.டி.வி தினகரன் கைதுக்கு பின்னணியில் அரசியல் சதி உள்ளதாக அதிமுக அம்மா அணியைச் சேர்ந்த நாஞ்சில் சம்பத் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் நெப்போலியன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட நான்கு தினங்களாக விசாரணை எடுத்து நேற்று நள்ளிரவு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்து நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகள் கேட்க இருக்கிறோம். ஐயா, தற்பொழுது டி.டி.வி தினகரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் சதி இருக்கிறது. விளிம்பு நிலை மக்களினுடைய நல்லாதரவை பெற்றிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழ் ஈழத்திற்காக தமிழக சட்டப்பேரவையில் துணிச்சலாக தீர்மானம் கொண்டு வந்து மாநில உரிமைகளை டெல்லி ஏகாதிபத்தியத்திடம் காவு கொடுக்காமல் மிக சுயமரியாதையோடு நடந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சியை எப்படியாவது வெட்டி சாய்ப்பதற்கு அவர்கள் ஆயுதம் எடுத்திருக்கிறார்கள். ஒரு கட்சியினுடைய தலைவனாக காலத்தின் கருவறையிலிருந்து வந்த டிடிவி தினகரனை ஒரு பொய் வழக்கில் கைது செய்வதன் மூலம் ஒன்றரை கோடி தொண்டர்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியை ஒடுக்கிவிடலாம் என்று டெல்லி ஏகாதிபத்தியம் கருதுமானால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். சுடச் சுட ஒளிருகிற பொன்னாக மீண்டும் தினகரன் இந்த கட்சியை தலைமை தாங்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்துகிற வரலாற்று கடமைக்கு அவர் தலைமை தாங்குவார். ஆகவே இந்த அரசியல் சதியை அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.